மதிக்கிறேனோ அதே அதற்கு நிகராக நான் அல்லாவையும் மதிக்கிறேன்ற அந்த ஒரு மனிதத்துவத்தை எனக்கு முதல் முதலில் சொல்லிக் கொடுத்தவர் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் அந்த அரசியலும் தான். இதை எந்த இடத்துல வேணாலும் சொல்லலாம். நான் இங்க எம்ஜிஆர் பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது முக்கியமான வார்த்தைகள் சிலது சொன்னேன். முக்கியமா என்னன்னா, அந்த மனிதன் சாதித்ததுன்றது இதை விட முக்கியமான விஷயம்னா, கலைஞர் அவர்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரு. கலைஞருக்கு அப்புறமா எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி வருது. எம்ஜிஆருடைய ஆட்சி என்பது காமராஜர் பள்ளிக்கூடங்களை கட்டிட்டு போயிட்டாரு. ஆனா அவர்கள்லாம் வெளில வரும்போது அவர்களுக்கான தொழிற்கல்வி கொடுக்கறதுக்கு சரியான முறை இல்லை. உடனே எம்ஜிஆர் அவர்கள் தீட்டிய திட்டம் தான் தனியார் மயப்படுத்தலாம், கல்லூரிகள் எல்லாம் தனியார் மயத்தை கொடுக்கலாம் அப்படின்னாரு. உடனே அவர் அப்படி கொடுக்கல. என்ன பண்றாருன்னா, ஐம்பது சதவீதம் எங்கள் மாணவர்களுக்கும் உள்ள வந்து பிரதிநிதித்துவம் வேணும்ன்றாரு. அப்படி அங்க போன வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ இன்ஜினியர்ஸ் உருவாக்கிக்கொள்ள, இன்ஜினியரிங்கிறது நம்மளுடைய பிளட்ல ஊர்ன மாதிரியா இருக்குல்ல, அதுக்கு தொடக்கம் இட்டவர் இன்னைக்கு ஐடி நிறுவனங்கள்ல எங்க தலைமுறை பசங்க போய் உட்கார்ந்து இருக்காங்கன்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரை நடிப்புன்ற அந்த சின்ன வட்டத்துக்குள்ள அடைக்கவே கூடாது. இன்னைக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன திட்டங்களாக இருக்கட்டும், இன்னைக்கு நமக்கு பட்டா கொடுக்க போற திட்டங்களாக இருக்கட்டும், அதை தாண்டி அந்த மனுஷன் இங்க கொண்டு வந்த நல உதவி திட்டங்களாக இருக்கட்டும், இந்த நல உதவி திட்டங்கள் மேல தொடர்ந்து ஒரு வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து மீன் பிடிக்கலாம், ஆனால் மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள், மீன் பிடிச்சு கொடுக்காதீங்கன்னு அப்படின்னு ஒரு வசனத்தை எடுத்து வந்து கொடுப்பாங்க. உண்மையிலேயே எந்த எந்த ஒரு சமூகம் இந்த விலையில்லா பொருட்களால் முன்னேறியதோ அதுல முன்னேறிட்டு தனக்கு அடுத்த தலைமுறையை திட்ட ஒரு அரசியலை இன்னைக்கு நடத்திட்டே இருக்காங்க. இங்க வரக்கூடிய ஒரு ஒரு திட்டமா இருக்கட்டும், முதல் முதலில் உணவு திட்டம் கொண்டு வந்ததா இருக்கட்டும், அதை சத்துணவு திட்டமா மாற்றினதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வர பல பசங்களுக்கு பேருந்தில் இலவச பயணம், அதை தாண்டி அவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுங்க, அதுக்கப்புறமா வந்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் லேப்டாப் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு செஞ்சாங்க நமக்காக. இந்த தலைவர்கள் மேலெல்லாம் தொடர்ந்து என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்கறவங்களுக்குலாம் பதில் அவங்க தான் இங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒன்றுமில்லை. இன்று உலக இந்தியாவுடைய மொத்த சென்சேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம், அதாவது ஐம்பது கல்லூரிகள் இந்தியாவுடைய மிகச்சிறந்த கல்லூரிகள் பட்டியல் எடுத்தா அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த பத்து கல்லூரிகள் தான் இருக்குமே. நூறு கல்லூரிகள் எடுத்தீங்கனாலும் அதுலதான் தமிழ்நாடு முதல்ல இருக்கும். அப்படிப்பட்ட வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலத்திற்கு தொடர்ந்து அமுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தயவு செஞ்சு உங்க தலைமுறை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா அவன் மதத்தை முன்னிறுத்தாம எவன் ஒருத்தன் கல்வியை முன்னிறுத்துறானோ, எவன் ஒருத்தன் உங்களுக்கான வேலை வாய்ப்பை பற்றி பேசுகிறானோ, யார் ஒருத்தங்க உங்களுடைய வளர்ச்சியை பத்தி பேசுறாங்களோ, உங்களுடைய வளர்ச்சி மட்டுமல்ல உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து அவங்க அரசியல் பண்றாங்களோ அவங்களும் முன்னெடுத்து செல்லுங்க. இங்க பெரியாரையும் அம்பேத்கரையும் அண்ணாவையும் கலைஞரையும் அதை தாண்டி எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அம்மா அவர்களையும் யாரை பத்தி வேணாலும் படிங்க, அவங்களை பத்தி விமர்சனங்கள் கூட பண்ணுங்க. ஏன்னா விமர்சனங்களுக்கு யாருமே கம்மியா கொடுக்கல, பண்ணுங்க. ஆனா அது நேர்மையான அவர்களை பற்றி முழுதாக கற்றுக் கொடுங்கள் உங்கள் தலைமுறை பிள்ளைகளுக்கு. அதுதான் அரசியலின் தொடக்கமாக இருக்கும், அதுதான் மாற்றத்தின் தொடக்கமாக இருக்கட்டும். நாம் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கோம், நம்ம வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைமுறை, யாருக்கும் பயப்படாத ஒரு தலைமுறை உருவாக்கிட்டு இருந்தா அது திராவிடம் தான் சாதிச்சிருக்கு. திராவிடத்தை சுவாசிப்போம், திராவிடத்தால் வாழ்வோம். நான் திராவிடன். நன்றி, வணக்கம்.
அவர்களை பற்றி சொல்லியாகணும். ஏன்னா காமராஜர் அவர்கள் சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே டக்குன்னு மதிய உணவு திட்டம். ஒரு சின்ன பையன் வந்தா மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா உடனே அந்த பையனை பார்த்தாரு, நீ ஏப்பா ஸ்கூலுக்கு போலன்னு கேட்டாரு. கேட்ட உடனே அந்த பையன் சொன்னா, நான் போயிட்டா யாருப்பா சாப்பாடு கொடுப்பான்னு கேட்டாங்க. உடனே அந்த திட்டங்களை கொண்டு வந்தார் என்று. இதற்கு முன்பாகவே சில காலங்களுக்கு முன்பாகவே அவர் இன்னொரு திட்டங்களை கொண்டு வந்தார். என்ன தெரியுமா? அதாவது முதியோர்களுக்கும் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தது. இதுக்கு ஏன் தெரியுமா? அவர்கிட்ட ஒரு பாட்டி வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் இருந்தா போதும், நான் இந்த மாசத்தையே ஓட்டிடுவேன்றாராம். உடனே அவர் காசு எடுத்து கொடுக்கல. அடுத்த சில நாட்கள்ல இங்க இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் அதே மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், எல்லாருக்கும் முதியவர்களுக்கு அறுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வராரு. அது இருபது ரூபா ஆரம்பிச்சு இன்னைக்கு எங்கேயோ போய் நிக்குது. அப்ப ஒரு தலைவனுடைய தகுதி என்ன தெரியுமா? கேட்டு வர்றவங்களுக்கு கொடுக்கறத கொடை, அது வள்ளல் தன்மை உள்ளன்னுவாங்க. ஆனா இவனை மாதிரி இன்னும் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் செய்யணும்னு நினைக்கிறவன் தான் உண்மையான தலைவன். அப்படி தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் இருந்திருக்கார்கள். இப்ப உடனே எம்ஜிஆர் வந்த உடனே எல்லாம் தொட்டு அப்படியே குண்டிங்க. அவர் எம்ஜிஆருடைய வேடம் தான் இருந்தார். ஆனா நம்ம ஏன் எம்ஜிஆராவே பார்த்தோம்? அவர் வெறும் ஒரு நடிகனாக மட்டும் தமிழ்நாட்டில் இருந்தாரான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவர் கொண்டு வந்த மாற்றங்கள் அவ்வளவு. ஏன்னா பசியினுடைய கோர பிடியில மாட்டி அதுல இருந்து வெளில வந்த மனுஷன் மதிய உணவு திட்டம் கொடுக்குறாங்களா, அதை சத்துணவு திட்டமா பார்த்து இருபதுக்கும் அதிகமான சத்துணவு உணவுகளை சேர்த்து கொடுன்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த திட்டங்கள் இருக்குல்ல, அதுதான் இன்றைய தலைமுறைக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல் நலமிக்க ஒரு தலைமுறை உருவாயிருக்கு.